இன்றைக்கி நாம் நல்ல மொறு மொறுன்னு ருசியாக vazhaipu Vadai கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vazhaipu Vadai செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பருப்பு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துருங்க. இதில் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இந்த பருப்பை அரை மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு சின்ன பாத்திரம் எடுத்துட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு இதையும் அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. இப்போது நான் ஒரு வாழைப்பூவை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணணும்னு ஏற்கனவே வாழைப்பூ பொரியல் ரெசிபியில் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இது வந்துட்டு அரிசி கழுவுன தண்ணி. வாழைப்பூ எல்லாத்தையுமே நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா வாழைப்பூ கொஞ்சம் கூட கருகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முழு வாழைப்பூவையும் அரிசி கழுவுன தண்ணியில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட கருகலை பாருங்கள். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த சிறுபத்தம் பருப்பை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு, ஊற வச்சுருந்தோம்ல பருப்பு, அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தல் வந்து காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட நம்ம ஊற வச்சிருந்தோம்ல சிறுபத்தம் பருப்பு, அதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லாரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைப்பூ எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, இப்போ அதை எடுத்துட்டு நல்லா பிழிஞ்சி எடுத்து இந்த மாதிரி உதிர்த்தி பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. இது போல் எல்லாத்தையுமே எடுத்து மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக போச்சு, அதனால் இப்போ இதை வந்து ஒரு பெரிய மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், அந்த உப்பு வந்து பத்தாது. அதனால் இப்போ அரை டீஸ்பூன் உப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர விரவி எடுத்துட வேண்டியதுதான். இந்த வாழைப்பூ வடையை இது போல் ஒரு வாட்டி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ருசியாக இருக்கும். இது ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. நான் வந்துட்டு ரேஷன் கடையில் கிடைச்ச பருப்பில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து கடலை பருப்புலேயும் செய்யலாம். செய்யும்போது இன்னமும் ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இனி வந்துட்டு நம்ம கையை லைட்டாக கழுவிட்டு இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து கைக்குள்ளே வச்சுட்டு நல்லா உருண்டை மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டு இது போல் பெருவிரலால் தட்டி எடுங்க.
நம்ம பருப்பு வடை தட்டி எடுப்போம்ல, அதே மாதிரி தான். பாருங்கள், இது போல் தட்டி எடுத்துட்டு நல்லா சூடான எண்ணெயில் சேர்த்துடுங்க. எண்ணெய் வந்துட்டு ஹை ஃப்ளேமில் இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இது போல் ஒன்று ஒன்றா தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துடுங்க. எண்ணெய்க்குள்ளே சேர்க்கும்போது இந்த மாதிரி சைடில் இருந்து சேருங்க. அப்போ தான் கையில் எண்ணெய் தெரிக்காது, கையிலையும் அதிகமாக சூடு பிடிக்காது. சேர்க்கும்போது கவனமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். சேர்க்கும்போது நல்ல சலசலப்போட அந்த வடை வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கிட்டு வடை வந்து தெளிவாக தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா இது போல் ஒவ்வொரு வடையாக கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. இது வாழைப்பூ வடை அப்படிங்கிறதுனால பொரியறதுக்கு முன்னாடியே திருப்பி போட்டிங்கன்னா உதிர்ந்து போயிடும். அதனால ஒரு பக்கம் லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கி அந்த வடை கொஞ்சம் தெளிவாக தெரியக்கூடிய ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் திருப்பி போடுங்க. இது போல் எல்லாத்தையுமே எடை எடையாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. அப்போந்தான் எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக பொரிஞ்சு வரும், உள்ளே அழகாக வெந்து வரும். இது நீங்கள் முழுமையாக ஹை ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதை விட ரொம்ப செவக்க விட்டுடக்கூடாது. கரெக்டாக இது போல் பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துருங்க. எண்ணெயிலேருந்து எல்லா வடைகளையுமே வெளியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தூக்கி பிடிங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கு அப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற வடை மாவுலேயும் வடையை தட்டி எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு வடை மாவு கொஞ்சம் அதிகமாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வடை மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம வடை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வடை மாவை மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு வச்சுக்க வேண்டாம். இப்போ அடுத்த பேட்ச் போட்ட வடையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம் செய்யும்போது அடுப்பை சுற்றி எண்ணெயாக தெரிச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி தெரிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். திருப்பி போடும்போது பாருங்கள், இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பி போடாமல் உள் பக்கமாக திருப்பி போட்டிங்கன்னா கடாயை சுற்றி எண்ணெய் வெளியில் வரவே செய்யாது. அடுப்பை சுற்றியும் எண்ணெய் பிசுப்பு இருக்கவே செய்யாது. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான். அடுத்த பேட்ச் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். நான் சொன்னது போல் இந்த வடையை செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் இந்த வடைக்கு வந்து காரத்துக்காக வத்தல் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். வத்தலுக்கு பதிலாக நீங்கள் 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்தும் செய்யலாம். பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்தோன்னா சாப்பிடும்போது இடையிடையாக கடிப்படும். அப்போ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க.
அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி வத்தலை அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இந்த vazhaipu Vadai ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.